ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாலாவது நாள் மார்கழி. அதனால என்னோட ரொட்டீன் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. எப்பவும் போல் கையில் சாணியும் கையுமா வாசலை தெளிக்கிறதுக்கு போயாச்சு. வாசல் எல்லாத்தையும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றி வச்சுட்டேன். எப்பவுமே வாசல் தெளிச்சுட்டு தான் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால நான் வந்து வாசலை ஃபர்ஸ்ட் தெளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு திரும்பவும் கொட்டா உள்ளே வந்துட்டேன். ஏன்னா இந்த சாணியை க்ளீன் பண்ணாதான் எனக்கு பால் கறக்க தோணும். நம்ம எப்பவுமே ஒரு வேலை செய்யணும்னா ஒரு இடத்துல அந்த இடத்த சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு வேலை செய்யணுன்ற எண்ணமே வரும்ல. அதே போல தான் எனக்கும். நான் வந்து இந்த பால் கறக்கும் போது எனக்கு வந்து அந்த இடம் க்ளீனாக இருந்தால் தான் பால் கறக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டே வரும். சாணியாக இருந்தால் நான் உட்காந்து அங்கே கறக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்படுவேன். அதனால ஃபர்ஸ்ட் அதை எவ்வளோ வேலை இருந்தாலும் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உட்காந்தே பால் கறப்பேன். அடுத்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, மாட்டுக்கு வந்து மூக்கணாங்கயிறு மாத்துறதை வந்து வீடியோ போடுங்க அந்த சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அது வந்து நான் வீடியோ போடலான்னு தான் நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து வீடியோவாக போடக்கூடாதான், போட்டால் வந்து strike வரும்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி வந்து எனக்கு ஒரு strike வந்துருச்சு. அந்த மாட்டுக்கு வந்து பின்னாடி வீங்கி இருக்குன்னு சொல்லியிருந்தால அது ஒரு மாதிரி புண்ணு மாதிரி தெரிஞ்சுது. அதனால வந்து strike கொடுத்துட்டாங்க. அதுக்குமே எனக்கு வந்து டாலர் கிடையாது, எல்லோ சிம்பிள் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது நல்ல வியூஸ் போகுது. இருந்தாலும் நான் அந்த வீடியோ டெலிட் தான் பண்ணணும். அதனால வந்து போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஏன்னா அனிமல் கில்லிங் மாதிரி ஆயிடும். நம்ம மூக்கணா கயிறு மாற்றும் போது அந்த மூக்கை பிடிச்சி இழுப்போம்ல, அந்த மாதிரி கூட பண்ணக்கூடாது இந்த யூடியூப்ல. அதே மாதிரி ஏதாவது மார்கழி மாதம் சினிமா பாட்டெல்லாம் போகும், சாமி பாட்டெல்லாம், அது கூட வந்து வீடியோவில் வரக்கூடாது. அதனால தான் நான் ஃபுல்லாகவே வந்து மியூட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா எங்கள் ஊரில் இப்போலாம் மார்கழி மாதம்ன்றதால காலையிலேயே பாட்டு போட்டுடுறாங்களா, அந்த பாட்டு சவுண்டு கேட்டிருப்போம்னு சொல்லிட்டு நான் வீடியோவே வந்து மியூட் பண்ணிட்டு நான் வந்து வாய்ஸ் தான் கொடுக்குறேன். என்னால் அப்படியே பேசி கூட வீடியோ எடுக்க முடியாது. நீங்கள் வந்து ரொம்ப ஆசையாக கேட்டீங்க மூக்குனாங்கயிறு போடுற வீடியோ. நான் ஆல்ரெடி வந்து மூக்கு குத்தின வீடியோ போட்டிருந்தேன். மாட்டுக்கு கண்ணுக்குட்டிக்கு வந்து மூக்கு குத்தின வீடியோ போட்டிருந்தேன். அதுக்குமே எனக்கு வந்து strike கொடுத்துட்டாங்க. கோழியை கட்டி போட்டு வைக்கிறது, அந்த கிளியெல்லாம் கூண்டில் அடைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி நம்ம வந்து பேர்ட்ஸ் எல்லாம் அடைச்சி வச்சா கூட strike கொடுத்துருவாங்க. அடுத்து நான் என்ன பண்ணேன்னா மாவழி சுத்துறது கூட நான் போட்டிருந்தேன். அதுக்குமே எனக்கு வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ல வந்து strike வந்துருச்சு. அதையுமே வந்து டெலிட் பண்ண சொல்லிட்டாங்க யூடியூப்ல. அதையுமே டெலிட் பண்ணியாச்சு. இந்த ஒரு வீடியோ போடுறதுல வந்து நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. சாரி சிஸ்டர், நான் வந்து போட முடியாது இப்போ அந்த வீடியோவை. அடுத்து இன்னொரு தம்பி சொல்லியிருந்தாங்க, பால் கறக்கிற வீடியோ வந்து நல்லா இருக்கு, ரெகுலரா நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, டெய்லியுமே ஒரே கண்டென்ட் கொடுக்கறதா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து நேற்று போடாம இருந்தேன். திரும்பவும் கேட்டதுனால இன்னைக்கு வந்து வீடியோ எடுத்திருக்கேன். எப்பவும் போல கையில எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போலாம் ஃபர்ஸ்ட் வந்து பால் கறந்துட்டு அதுக்கப்புறம் தான் கோலமே போட ஸ்டார்ட் பண்றேன்.
இந்த மாடுல என்னாலேயே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே கறக்க முடியும். இன்னும் வந்து நல்லா சூப்பராக பால் கறக்கவங்களா இருந்தாங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே கறந்து முடிச்சிடலாம். மாடு வந்து சூப்பராக பால் கறக்குது. நல்லா ஈஸியாக வந்து பாலை வந்து ரிலீஸ் பண்ணிடுது. ஒரு சில மாடுகளுக்கு வந்து அந்த காம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சி வலிச்சா கூட பால் வராது, ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி மாடெல்லாம் பால் கறக்கிறதுக்கு வந்து ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஆகும். இது வந்து அந்த பிரச்சனைலாம் கிடையாது. நான் வந்து ரொம்ப லேட்டாக இருந்தால் கூட சீக்கிரமாக பால் கறந்துருவேன். ஃபஸ்ட்டு பால் கறந்து வச்சுட்டேன்னா அடுத்து கோலம்லாம் போட்டுட்டு சொசைட்டிக்கு வந்து ஒரு அஞ்சு நாற்பத்தஞ்சு அது போல தான் வந்து பால் எடுத்துகிட்டு போவேன். அதனால் வந்து கறந்துட்டு ஒரு ஓரம் வச்சுட்டா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும். அதனால் சீக்கிரமாக கட கட கடன்னு பால் கறந்தாச்சு. அடுத்து வந்து என்ன சொன்னீங்கன்னா, பால் கறக்கிறது வந்து நிறைய மெத்தட் இருக்குல்ல, இன்னொரு மெத்தட் வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து அது ரொம்ப ஸ்பீடாக வரல, ஸ்லோவாக தான் வருது. அதனால வந்து நான் இதையே வந்து இன்னைக்கு பால் கறந்துட்டேன். ஒரு நாள் தனியாக, அதாவது ஈவினிங் டைமில் வந்து நான் அந்த மாதிரி எடுக்கிறேன். ஏன்னா காலையில் நம்ம அதை ட்ரை பண்ணோன்னா லேட் ஆகி போகணும். அதனால வந்து எப்பவும் கறக்கிற மாதிரி நார்மல் மெத்தடே ட்ரை பண்ணிவிட்டு ஈவினிங்காக ஒரு நாள் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். அதில் வந்து இன்னும் ரெண்டு மெத்தட் இருக்குன்னு சொன்னால அது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ பால் எல்லாமே கறந்து முடிச்சிட்டேன். இனி எடுத்துகிட்டு போய் அப்படியே கிச்சனில் வச்சுட்டு நம்ம வந்து சொசைட்டிக்கு பால் ஊற்ற கிளம்ப வேண்டியதுதான். டைம் ஆகலை, அதனால் ஃபஸ்ட்டு கோலம் போட்டுடலாம்னு சொல்லி வாசலுக்கு போய் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே வந்து கோலம் வந்து நானே ஏதாவது க்ரியேட் பண்ணி போட்டுருவேன். ஃபோன் பார்த்து அப்படிலாம் போட மாட்டேன். ஏன்னா வீடியோ என் ஃபோனில் தான் எடுப்பேன். அதனால் வந்து நம்மளே ஏதோ போட்டுடலாம்னு சொல்லிட்டு ஸ்டார் மாதிரி போடுறது, இந்த மாதிரி பூ போடுறது, இதுலேயே வந்து நீங்கள் லட்சம் கோலம் போடலாம். என்ன வேணால் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் அந்த ரங்கோலி பொறுத்த வரைக்கும். அப்படியே சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணது தான். அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லி கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. ஒரு அஞ்சரை மணி போல் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணேன். ஆறு மணிக்கெலாம் முடிச்சுட்டேன். அரை மணி நேரம் கலர் போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுது. நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் வந்து டார்க்காக மாவு கொடுத்துட மாட்டேன். லைட்டாக போட்டுட்டு கலரெல்லாம் போட்டுட்டு திரும்ப அதுக்கு மேலே ஒரு அவுட்லைன் கொடுத்தேன்னா அப்போ தான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால் வந்து லைட்டாக போட்டுட்டு அதிலே கலர் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் வந்து அவுட்லைன் வந்து கொடுத்துருந்தேன் ஒயிட்டில். அப்போ தான் நல்லா பார்க்கறதுக்கு பிரைட்டாகவும் அழகாகவும் இருக்கும். நான் போடுறது முதல்ல நிறைய பேர் வந்து பால் ஊற்றிட்டு போயின்னு இருக்காங்க. நான் வந்து இது கோலத்தை எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பால் ஊற்றிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே சும்மா குட்டியாக ஒரு பூ மாதிரி போட்டேன். அப்படியே மேலே ரோஸு லீஃப் எல்லாமே வந்துருச்சு. கோலெல்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே சொசைட்டியில் போய் பாலும் ஊற்றியாச்சு. பால் ஊற்றிட்டு பூசணி பூ பறிச்சுட்டு வந்து பூசணி பூ வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நல்லா விடிஞ்சிருச்சு. ஆறு மணி ஆயிடுச்சு. ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் பண்ணோன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுது நம்ம கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே. கலர் போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுது.
பூசணி பூ வச்ச உடனே தான் வந்து அந்த கோலத்துக்கே ஒரு அழகு வருதா, அழகாக வச்சு முடிச்சிட்டேன். நம்ம வேற எந்த மாசத்துலயும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த மார்கழி மாசத்துக்கு உண்டு. அதனால கண்டிப்பா எல்லாருமே வந்து வாசல் அழகா விளக்கெல்லாம் ஏத்திட்டு கலர் கோலம்லாம் போடும்போது நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும்ல. அதே தான் எனக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாசத்துல கோலம்லாம் போடுறது, காலையில எந்திரிக்கிறது. நமக்கு வந்து இன்னைக்கு என்ன கோலம் போடணும், நாளைக்கு என்ன கோலம் போடணும்னு சொல்லி ஒரு மாதிரி நைட்டே வந்து ஒரு இமேஜின் வந்து வந்துட்டே இருக்கும். அப்படியே காலையில் ஃபர்ஸ்ட்லாம் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சேன்னா இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபோர் தேர்ட்டி போலயே வந்து முழிப்பு வந்துடுது. கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. நமக்கு வந்து நைட்டில் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அப்புறம் விடிய விடிய பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகுது. நைட்டில் பார்த்ததுக்கும் விடிஞ்ச உடனே பார்த்ததுக்கும் பாருங்களேன், கோலம் சூப்பராக இருக்கா. அப்படியே வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் மாட்டுக்கு வந்து தண்ணி வைக்கிறதுக்கு வந்திருந்தேன். இந்த டைமுக்குள்ளே எங்கள் ஊரில் தண்ணி வந்துடும். சரி ஃபஸ்ட்டு தண்ணி வச்சிடலாமேன்னு சொல்லி தண்ணி வைக்க போயாச்சு. இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் வந்து இருக்குது, ஆனால் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுற வேலை இல்லை. ஆனுவல் டே செலிப்ரேஷன் போகிறதுனால அவங்களுக்கு வந்து லஞ்ச் இல்லை. அதனால் சரி பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தானே செய்ய போகிறோம்னு சொல்லி ஃபஸ்ட்டு மாட்டுக்கான வேலைகள்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லி தண்ணி எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு வச்சுட்டேன். தண்ணியெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து நான் சாணி மட்டும் எடுத்து வச்சுருந்தேன்ல, கீழே வந்து குப்பைலாம் நிறைய இருந்துச்சு. அப்புறம் அந்த மாடு போட்ட கோமியம் வைக்கோல் எல்லாமே மிக்ஸ் ஆயிருந்துச்சு. அது எல்லாத்தையுமே தொடப்பம் வச்சு பெருக்கிட்டு அப்படியே கூடையில் எடுத்து வச்சிட்டோம்னா அந்த ஷெட்டு வந்து க்ளீன் ஆகிடும். அது சீக்கிரமாகவும் காஞ்சிரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கிங்களேன் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும், சத சதான்னு இருக்கும். அதனால பெருக்கிட்டோம்னா சீக்கிரமாக காஞ்சிரும்ன்றதுக்காக உடனே தொடப்பம் எடுத்து பெருக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம மாடுக்கு வந்து தண்ணி வைக்க தான் பத்தாது. ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருந்தேன் தவிடே குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன்ல. இப்போ ஒரு நாள் தவிடு இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா தண்ணியே குடிக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து திமிராயிடுச்சு. அவங்க வீட்டில் இருக்கும்போது வெறும் பச்சை தண்ணி தான் குடிச்சிருக்கும் போல. அப்போ தவிடு வச்சா சாப்பிடலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தவிடு இல்லாமல் தண்ணி வச்சா குடிக்கவே மாட்டேங்குது. தவிடு வச்ச உடனே பார்த்தீங்கன்னா நல்லா உறிஞ்சி எடுத்துரும். காலையில் வந்து நிறைய தண்ணி வைக்க மாட்டேன், கொஞ்சமாக அந்த தவிடுக்கு மட்டும் தண்ணி வச்சுருப்பேன். மதிய டைமில் தான் வந்து பச்சை தண்ணி காட்டுவேன். காலையில் தவிடு தண்ணி, ஈவினிங்கும் தவிடு தண்ணி தான், மதியம் மட்டும் பச்சை தண்ணி தான். தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ காட்டுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ மாடுக்கு ரொம்ப நல்லது. கஞ்சி தண்ணி வைப்பாங்களே, அதை விடவே பச்சை தண்ணி வந்து ரொம்ப பெஸ்ட்டு தான். கஞ்சி தண்ணி வந்து கொடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க. ஆனால் அப்போல்லாம் கஞ்சி தண்ணி கொடுத்து தானே வளர்த்தாங்க மாடை. இப்போது நம்ம வீட்டில் ஒரு சில டைம்ல சாதம் வந்து நிறைய வேஸ்ட்டாக போயிடும். அதெல்லாம் என்ன பண்ணுறது, கீழே ஊற்ற முடியாதுல்ல, அதெல்லாம் மாட்டுக்கு வைப்பேன். ஆனால் நிறைய வைக்க மாட்டேன், மிஞ்சி போனதை மட்டும் வைப்பேன். அதுவுமே வந்து மதியம் தண்ணி காட்டுறேன்ல அதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். தவிடு தண்ணியில் வந்து வெறும் தவிடு அதை மட்டும் தான் போட்டு வைப்பேன். ஒரு நாள் வந்து நான் கொஞ்சம் கஞ்சி ஊற்றினேன், அதையே நீங்கள் வந்து சொன்னீங்க வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு, அதனால் இப்போ வைக்கிறது இல்லை. அப்படியே காலையிலேயே வந்து துணி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வாஷிங் மிஷினில் போட்டோம்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும். அழுக்கு துணி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கும் வந்து ஃப்ரீ ஆகிடும்ல. அதையும் போட்டு விட்டோன்னா சீக்கிரமாக துணியும் காய வச்சு எடுத்துடலாம். இந்த டைமில் வந்து துணி காயதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால தான் இப்போ துணி எல்லாத்தையும் போட்டுட்டு அடுத்து வந்து கோழி கூண்டை திறந்து விட்டுட்டேன். கோழி வந்து ஒரு அஞ்சு கோழி தான் இருக்குது.
முட்டை சேல் பண்ணுவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. முட்டை வந்து ஃபஸ்ட்டு பண்ணேன். ஆனால் இப்போ வந்து கோழியே இல்லை. எனக்கே வந்து முட்டை இல்லை, ஒரு நாலஞ்சு தான் இருந்துச்சு. அதனால் அந்த கோழியை மட்டும் எடுத்து திறந்து விட்டுட்டு அதுக்கு வந்து அரிசி போட்டாச்சு. கோழிக்கு வந்து ரேஷன் அரிசி தான் போடுவேன். வேறு ஒன்றும் தீவனம்லாம் எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேன். நான் அந்த கேப்லேயே வந்து பால் ஊற்றி அடுப்பில் வச்சுருந்தேன். டீயும் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே டீயையும் ஃபில்ட்ரு பண்ணி டீ குடிக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். எப்போவுமே வந்து காலையில் தண்ணி பிடிக்கிறதுக்கு முன்னாடி டீ வச்சுட்டு போயிட்டோன்னா அந்த கேப்குள்ளேயே தண்ணி பிடிக்கிறது, இந்த மாட்டுக்கு தண்ணி வைக்கிறது, கோழிக்கு அரிசி போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் குள்ளேயே டீ வந்து ரெடி ஆகிடும். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு டீக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இன்றைக்கி பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுற வேலைன்ற இல்லைன்றதுனால கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி டீ குடிச்சிட்டு, ரொம்ப ஃபுல்லாக வந்துருச்சு. அதனால் இன்னொரு சொம்பில் வந்து மாற்றிட்டு அப்படியே கப்பில் ஊற்றிட்டு டீ குடிக்க வந்து போயிட்டு கொஞ்ச நேரம் டிவி கிட்ட உட்காந்துட்டு அப்படியே அந்த கேப்பில் ஃபோன் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே டீ குடிப்பேன். இன்றைக்கி நாள் வந்து எனக்கு இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு கடற்கடன்னு சமைச்சிட்டேன். காலையில் வந்து இட்லி வடை செஞ்சுருந்தேன். அப்புறம் வேர்க்கடலை சட்னி, கார சட்னி ரெண்டுமே வச்சாச்சு. வடை மாவு வந்து ஆல்ரெடி நேற்று நைட்டு வந்து வடைக்கு அரைச்சிருந்தேன். அதில் கொஞ்சம் மாவு வச்சுருந்தேன். அதுதான் காலையில் வடை செஞ்சுருந்தேன். காலையிலேயே வந்து வடை மாவு அரைக்கல. இட்லி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து சா காலைல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுருவேன். Eleven forty five K eleven forty five K அவனுங்க வந்து வீட்டுக்கு வந்துடுவானுங்க. வீட்டுக்கு வந்து மதியம் லஞ்ச் சாப்பிட்டுப்பாங்க.